கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனத்தினிலே இசைந்திருக்கும் மகமாயி. கருவாகி கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனத்தினிலே இசைந்திருக்கும் மகமாயி. வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகள் திரிசூலி, கூற்றினையும் மாற்றிடுவாள் குலதெய்வமாகாளி. வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகள் திரிசூலி, கூற்றினையும் மாற்றிடுவாள் குலதெய்வம் மாகாளி, குலதெய்வம் மாகாளி. கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனத்தினிலே இசைந்திருக்கும் மகமாயி. தஞ்சமென்றால் தஞ்சை நகர், சரணமென்றால் சமயபுரம், கண் கொடுக்கும் கண்ணபுரம், கை கொடுப்பாள் அன்னையவள். தஞ்சமென்றால் தஞ்சை நகர், சரணமென்றால் சமயபுரம், கண் கொடுக்கும் கண்ணபுரம், கை கொடுப்பாள் அன்னையவள். சிரிப்பினிலே முத்துதிரும் தேவி என்றால் வாழ்வுயரும், நெருங்காதோர் மேனியெல்லாம் நெருப்பாக கொதித்துவிடும், நெருப்பாக கொதித்துவிடும். கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருமா கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனத்தினிலே இசைந்திருக்கும் மகமாயி. வேண்டி நின்றால் விளை வினைகளை வாழ் வேப்பிலையாய் குளிர்ந்திடுவாள். வேண்டி நின்றால் வினைகளை வாழ் வேப்பிலையாய் குளிர்ந்திடுவாள். தாயவளின் தாழ் பணிந்தால் நோய்களெல்லாம் போக்கிடுவாள். கடலுக்குள் நீர் கொடுக்கும் கானமழை கருமாரி, காலடியில் நின்றார்க்கு கதி கொடுக்கும் அருள்மாரி, கதி கொடுக்கும் அருள்மாரி.
கதி கொடுக்கும் அருள்மாரி. கரு கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி. கசிந்துருகும் மனத்தினிலே இசைந்திருக்கும் மகமாயி, இசைந்திருக்கும் மகமாயி, இசைந்திருக்கும் மகமாயி.